அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஹோரைகள் கூறும் மேஜிக் ரகசியங்கள் மற்றும் நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து வெற்றி பெறுவது எப்படி என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஹோரை அறிந்து நடப்பவரை யாரும் ஜெயிக்க முடியாது என்பது சித்தனுடைய வாக்கு. ஒன்பது கிரகங்களில் ஏழு கிரகங்களுக்கு மட்டுமே ஓரை உண்டு. ராகு கேது சாயா கிரகங்கள் என்பதனாலும் அவற்றிற்கு சுற்றுப்பாதை இல்லாத காரணத்தினாலும் அவற்றிற்கு ஓரை கிடையாது. பூமத்திய ரேகை, தீர்க்க ரேகை ஆகியவற்றை நமது முன்னோர்கள் எப்படி உருவாக்கினார்களோ அதே போலத்தான் ஓரைகளும் உருவாக்கப்பட்டன. சூரியனின் சுற்றுப்பாதை, சூரியனுக்கு அருகில் இருக்கக்கூடிய கிரகங்கள், தொலைவில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அதனுடைய ஈர்ப்பு சக்தி, அதனுடைய ஒளி கற்கரை கற்றைகளை பூமிக்கு அடைவதற்கு எடுத்து கொள்ளப்படுவதற்கான கால நேரம், இதையெல்லாம் அடிப்படையாக வைத்துதான் நமது முன்னோர்கள் ஹோரைகளை கணக்கிட்டுள்ளனர். சூரியன் மற்றும் அதன் அருகே அல்லது தொலைவில் உள்ள கிரகங்களின் அமைப்பை கொண்டு வானவியல் அறிஞர்கள் ஓரைகளை உருவாக்கின்றனர். இதன்படி வாரத்தின் முதல் நாளான ஞாயிற்றுக்கிழமை முதல் ஓரையை சூரியனுக்கு அளித்தனர். அதற்கு அடுத்து சுக்கிரன், அதற்கு அடுத்து புதன் ஓரை, நான்காவது இடம் சந்திரனுக்கும், ஐந்தாம் இடம் சனிக்கும், அதாவது சனிக்கும் அடுத்ததாக ஆறாவது இடம் குருவுக்கும், ஏழாவது இடம் அதாவது செவ்வாய்க்கும் வழங்கினர். இதற்கு சுற்றுப்பாதை கிரகங்களின் கதிர்வீச்சுதான் காரணம். இவற்றில் சுக்கிரன் ஓரை, புதன் ஓரை, குரு ஓரை ஆகிய மூன்றும் நல்ல ஓரைகள் எனப்படுகிறது. எந்த ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்றாலும் இந்த ஓரைகளில் துவங்கலாம். ஓரை என்பது சூரிய உதயத்தில் இருந்து கணக்கிடப்படுகிறது. அந்த நாளில் கிழமை அதன் முதல் ஓரையாக கொள்ளப்படுகிறது. உதாரணமாக ஞாயிறு காலை முதல் ஒரு மணி நேரம் ஆறு, அதாவது ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை சூரிய ஓரை. இதையடுத்து ஏழு மணி முதல் எட்டு மணி வரை சுக்கிர ஓரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை புதன் ஓரை, அதாவது ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை சந்திரன் ஓரை, பத்து மணி முதல் பதினொன்று வரை சனி ஓரை, பதினொன்று மணி முதல் பன்னிரண்டு மணி வரை குரு ஓரை, பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை செவ்வாய் ஓரை. இதனை அடுத்து மீண்டும் சூரியன் ஓரை துவங்கும். இதேபோல் செவ்வாய்க்கிழமை என்றால் அன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை செவ்வாய் ஓரை. புதன்கிழமை என்றால் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை புதன் ஓரை. அதன் பின் ஒவ்வொரு மணி நேரம் மேலே குறிப்பிட்டுள்ளபடி வரிசைப்படியாக ஹோரை கணக்கிடப்படுகிறது. பொதுவாக காலை ஆறு மணி முதல் என்பதனை சராசரியாக சூரிய உதய நேரமாக கொண்டுதான் ஓரைகள் கொடு குறிப்பிடப்படுகின்றன.
ஒன் ஆறு ஒன்று எட்டு மூன்று இந்த வரிசையில் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். காலை ஆறு மணிக்கு வரும் ஹோரை திரும்பவும் மதியம் ஒரு மணிக்கு வரும். இரவு எட்டு மணிக்கும் பின்பு அதிகாலை மூன்று மணிக்கும் வரும். சூரிய ஓரை சூரிய ஓரையில் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள், வழக்கு தொடர்பான விடயங்கள் மேற்கொள்ள சிறப்பானதாக இருக்கும். உங்கள் மேலதிகாரிகளை சந்தித்தல் போன்ற பெருந்தலைகளை சந்திக்கும் காரியம் செய்யலாம். இந்த நேரத்தில் புதிதாக எந்த அலுவலகங்களையோ உடன்பாடுகளையோ செய்வது நல்லதல்ல. சுபகாரியங்கள் செய்யவும் இந்த ஓரை ஏற்றதல்ல. இந்த ஓரை நடக்கும் நேரத்தில் பொருள் ஏதேனும் காணாமல் போனால் கிடைப்பது அரிது. அப்படி கிடைக்குமானால் மிகவும் தாமதித்து அப்பொருளின் நிறைவு மறைந்த பின் கிழக்கு திசையில் கிடத்தலாம். இந்த நேரத்தில் உயிர் சாசனம் எழுதலாம். அடுத்தது உயில் உயில் சாசனம் எழுதலாம். அடுத்ததாக சுக்கிர ஓரை. சகல சுபகாரியங்களுக்கும் வீடு, நிலம், வண்டி, வாகனம், ஆடை, ஆபரணங்கள் வாங்கும் மிகவும் ஏற்றது. குறிப்பாக பெண்கள் தொடர்பு கொண்ட சகல காரியங்களும் நன்மை ஏற்படும். முக்கியமாக விவசாயத்திற்கும் பயணங்களுக்கும் செல்வது நல்லது. இந்த ஓரையில் காணாமல் போன பொருள் மற்ற திசைக்கு சில நாட்களில் கண்டிப்பாக கிடைக்கும். புதன் ஓரை. கல்வி மற்றும் எழுத்து தொடர்பான வேலை தொடங்குவதற்கும் ஆலோசிப்பதற்கும் ஏற்ற சரியான நேரம். சுபகாரியங்கள் செய்யலாம். நன்மையான விஷயங்கள் பற்றி பேசவும் முடிவெடுக்கவும் இந்த நேரம் உகந்தது. பயணங்கள் மேற்கொள்ளவும் செய்யலாம். இந்த ஓரையில் காணாமல் போகும் பொருள் விரைவில் அதிகமாக சிரமமின்றி கண்டிப்பாக கிடைத்துவிடும். சந்திர ஓரை. வளர்பிறை காலத்தில் சந்திரன் ஓரையும் நல்ல ஓரையாகவே கருதப்படுகிறது. இந்த ஓரைகள் திருமணம், சீமந்தம், குழந்தைகளுக்கு மொட்டையடித்து காது குத்துதல், பெண் பார்ப்பது, பதவியேற்பது, வேலைகளுக்கு விண்ணப்பிப்பது, வங்கி கணக்கு துவங்குதல் ஆகியவற்றை செய்யலாம். இந்த ஓரை காலத்தில் எல்லா சுபகாரியங்களும் செய்யலாம் என குறிப்பாக பெண்கள் தொடர்பு கொண்ட காரியங்கள் மிகவும் சரியாக செய்யலாம். இது ஏற்றது. வியாபார விஷயமாகவும் அல்லது புனித யாத்திரையாகவும் பயணம் செய்ய ஏற்றது. பிறரை சந்தித்து பேசவும் செய்யலாம். இந்த ஓரையில் எந்த பொருளை காணாமல் போனாலும் கண்டிப்பாக கிடைக்காது. சனி ஓரை. இந்த சனி ஓரையில் சில காரியங்களுக்கு நன்றான பலனை தரும். கடன் அடைப்பதற்கு ஏற்ற ஓரையாக சனி ஓரை கருதப்படுகிறது. உதாரணமாக சனி ஓரையில் ஒருவர் தனது கடனை அடைத்தால் அவர் மீண்டும் கடனை வாங்குவதற்கான சூழல் ஏற்படாது என ஜோதிடம் கூறப்படுகிறது. இதேபோல் பழைய பாக்கி கணக்குகளை சீர்பார்ப்பது, ஊழ்வினை, பூர்வ ஜென்ம பாவம் தீர்ப்பது, பாத யாத்திரை, நடைப்பயணம் துவங்குவது, மரக்கன்று நடுதல், விருட்சங்கள் அமைத்தல், அணை கட்டுதல், நிர்மாணிக்கும் பணிகளை துவங்குவது போன்ற பணிகளை சனி ஓரையில் சிறப்பாக செய்யலாம். அடுத்ததாக குரு ஹோரை. எல்லா வகை சுபகாரியங்களுக்கும் மிகவும் ஏற்ற நேரம். வியாபாரம், விவசாயம் செய்ய நல்லது. ஆடை ஆபரணங்கள் பொருள் வாங்கவும் வீடு மனை வாங்கவோ விற்கவோ ஏற்றது. எதுவும் சட்டத்திற்கு நியாயமானதாக நியாயத்திற்கு புறம்பான காரியங்களில் ஈடுபடக்கூடாது. கப்பற் பயணம் செய்வதற்கு இந்த உரை சிலாக்கியமானது. அல்லது இந்த நேரத்தில் காணாமல் போன பொருட்களை பற்றி வெளியில் சொல்லவே சொன்னாலே போதும், உடனே கிடைத்துவிடும். அடுத்ததாக செவ்வாய் ஹோரை. செவ்வாய் ஹோரை நிலம் வாங்குவது, விற்பது, அக்ரிமெண்ட் போடுவது, சகோதர பங்காளி பிரச்சனைகள், சொத்து பிரித்தல், உயில் எழுதுவது, இரத்த தானம், உறுப்பு தானம், மருத்துவ உதவிகள் செய்வது இவற்றையெல்லாம் மேற்கொள்ளலாம். இந்த ஓரையில் ஆயுத பிரேதம் முக்கியமாக இதை துவங்கினால் சக்தி வாய்ந்து இருக்கும். செவ்வாய் அழிவுக்கு உரிய கிரகம். அதிகாரத்தை பிரயோகம் செய்து ஒன்றை கட்டுக்குள் கொண்டு வரக்கூடியது. செவ்வாய் எந்த நல்ல காரியங்களுக்கும் செய்ய உகந்த நேரம் அல்ல. இருப்பினும் தெய்வீக தொடர்பான விஷயங்களை யார் யார் சண்டை சச்சரவுகள் விஷயங்களையும் பற்றி பேசலாம். இருப்பினும் இந்த ஓரையை தவிர்ப்பது நல்லது. இந்த ஓரை நேரத்தில் பொருட்கள் காணாமல் போன உடனே முயன்றால் தெற்கு திசையில் கிடைத்துவிடும். தாமதித்தால் கிடைக்காது. ஒரு சிறந்த ஜோதிடராக நீங்கள் ஓரை சம்பந்தமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் உண்டு. நவகிரகங்கள் ஒன்றுக்கொன்று கடும் பகை கிரகங்களாக உண்டல்லவா? அதே போல் நீங்கள் மனதில் கொண்டு ஹோரையை தேர்ந்தெடுங்கள். என்னதான் குரு ஓரை சுப ஹோரை என்றாலும் வெள்ளிக்கிழமை குரு ஹோரை தேர்ந்தெடுக்க வேண்டாம். சரி, நீ நிஜமாகவே நீங்கள் இந்த ஓரை செயல்பட அறிய நீங்கள் ஒரு சில விஷயங்களை துவங்கி பாருங்கள், வியந்து போவீர்கள். மனித ஓலையில் ஓரைகள் பங்களிப்பு முக்கியமானது. நம்மை அறியாமலேயே ஓரைகளில் கதிர்வீச்சை உணர முடியும். அதை உணர்ந்தும் நடத்தலாம். முக்கியமாக குறிப்பாக கணவன் மனைவி ஏதாவது வாக்குவாதம் செய்ய துவங்கினால் செவ்வாய் அல்லது சனி ஓரை வந்தால் அடக்கி வாசியுங்கள். அது மிகவும் பெரிய சண்டை ஆகிவிடும். கணவன் மனைவி என்றில்லை, மற்றவருக்கும் பொருந்தும். ஆதலால் காலத்தில் இந்த ரகசிய கணக்கு நீங்கள் தெரிந்து வைத்திருப்பதால் தவறில்லை. நல்ல நேரம் பார்த்து நல்ல ஓரை பார்த்து காரியங்கள் செய்ய வேண்டும். மிக மோசமான தசை புக்தி காலங்களில் உங்களுக்கு ஒரு அருமருந்தாக அமையும் என்பது சித்தர்களுடைய வாக்காகவே இருக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.